தக்காளி போட்டு வதக்கண்டாமா, என் தலையை வெட்டி அதுல போட்டு வதக்குங்க. உங்க மாப்பிள்ளைய நல்ல கத்தியை வாங்கிட்டு வர சொல்லி இந்த கட்டையில வச்சு தரிச்சு போட்டு வதக்குங்க.
கூட்டிட்டு வாங்க.
தெரியலன்னா சொல்லி கொடுத்துட்டீன்னா.
எத்தனை நேரம் நானும் தக்காளி வதக்குங்க, அடுத்து அந்த வெள்ளைப்பூடு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன், அதை போடுங்க. நீ 100 நேரம் சொல்லியாச்சு. அக்கா தக்காளி போடணுமா, சட்டி வைக்கணுமா, ஆப்பை கிண்டட்டான்னு கேட்டா.
சமைச்சா சமைக்கலன்னு சொல்லுறிய, சமைக்கும் போது தெரியலன்னு சொன்னா சொல்லி கொடுக்கணும்னா ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காதானே. நீ அறுபத்தி தேங்காய் கொத்த வேலையை மட்டும் பாரு. இப்ப இன்னைக்கு எங்க அண்ணி ரசத்தை அப்படி விஷம் மாதிரி வச்சு தரலன்னா பாத்துக்க.
ஆமா.
எப்படி ரசம் ஒரு வழியா ரெடி ஆயிருமா? ஆமா ஆமா.
முதல்ல என்ன செஞ்சீங்க சொல்லுங்க.
ஆமா, முதல்ல என்னெல்லாம் போட்டியா நீ? முதல்ல அதை சொல்லுங்க.
எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, தக்காளி.
எப்படி எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து சட்டியில போட்டீங்களோ?
இல்ல, ஒண்ணு.
முதல்ல எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டு உடன் கருவேப்பிலையை இப்படி போட்டு.
போட்டு எப்படி போட்டு? எப்படி போடணும்? நாசமா போடணும். ஆ சரி.
இப்படிமா.
ஓ இப்படி. ஆ, அடுத்து.
இப்படி போட்டாதான் நாசமா போகணும்.
நான் இப்படிதான் போட்டேன்.
எப்படி? விளங்காம போகணும்.
நான் எப்பவுமே அப்படிதான் போடுவேன்.
விளங்காம போனேன். ஆ சரி ரைட்டு. அடுத்து.
அடுத்து அண்ணா என்ன செய்வேன்னு கேளுங்க.
அடுத்து தக்காளியை ஒழுங்கா வேக விடாம ஆப்பையை போட்டு இப்படி கிண்டணும்.
இல்ல, கீழே அடி பிடிக்கும்.
இந்த அடுப்பங்கரைக்கு இந்த ஆப்பைக்கு சட்டியும் கொடுத்து விடக்கூடாது.
சட்டியில தக்காளி வேகவே விடக்கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இருக்கணும்.
பாத்துக்கிடுங்க மக்களே.
ஆமா, நான் எப்பவுமே எங்க வீட்லயும் எங்க அம்மா
வேண்டாம், இந்த விபரீத விளையாட்டு வேண்டாம் மக்களே. இப்படியெல்லாம் ரசம் வச்சு பழவாதுங்க. வீட்டில் இருக்க டிக்கெட் எல்லாம் பாவம். சரியா? எங்க வீட்டில் கொஞ்சம்
யாருக்காவது இப்படி தேங்காய் உரிச்சிருக்கல மக்களே? வீட்டுல இருந்து மூணு ஆம்பளை இருக்காங்க, என்ன உரிச்சு வச்சிருக்காங்க?
நான் எப்பவுமே அழகா உரிப்பேன்.
ரெடியா கேப்ல எங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஏசா நீ ஒரு மாதிரி? ஆ.
இந்த இதை இப்ப யாரு நடத்து உரிக்கேன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் தொண்டி உங்க அண்ணன்.
ஃபர்ஸ்ட் தொண்டி உங்க அண்ணையா? ரெண்டாவது தொண்டி
உங்க கொழுந்தனாரா?
என் தம்பி.
இல்லைங்க, ரெண்டாவது உங்க அப்பா.
ஏ அம்மா, எங்க அப்பா கொத்து பலமா இருக்க.
மூணாவது உங்க தம்பி.
என் தம்பிய வலிக்காம கொத்துட்டி. ஏ அம்மா, அதாவது இப்ப ஒண்ணு புரிவா? அப்படி கொத்துனா அது ஒண்ணுத்துக்குமே உருப்படாதுன்னு அர்த்தம், உதவாததுன்னு அர்த்தம்.
இதான் உங்க தம்பி என்ன?
விளங்காதவள. மக்களை பார்த்துக்கிடுங்க மக்களை, ஒரு சமையல் வீடியோ எடுக்க வரலான்னு நினைச்சா இவ என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காவன்னு.
உங்க தம்பி என்ன இப்போ?
கண்ணீர். இந்த வீடியோவை என் தம்பி பார்க்கணும் டி. எப்படி சொல்லி சொல்லி கொத்து.
ஆமா.
இது யாரு? இங்கிலீஷ். இப்ப எங்க தம்பிக்கு முடிய பிடிச்சி இழுக்க, அப்படிதானே?
லிங்கேஸ்வரன். ஏன்னா இது லீக்கு கொடுக்க கொத்து.
ஆ.
இதுதான் லீ, இது கிங்குக்கு.
முடிய பிடிச்சி போட்டு இழுக்காதட்டி. எனக்கு உண்மையிலே என் தம்பிக்கு மண்டை தான் தெரியும் அதுல.
இது கேக்கு. இப்ப இசுக்கு மொத்தமா கொத்திடுவேன். இதுதான் இசு, இசு.
ஆனா எவ்வளவு கொலவெறியில இருந்திருக்கா பாருங்க மக்களே.
பத்தியெல்லாம் மக்களே, இங்கிலீஷ்.
பத்தியெல்லாம் மக்களே, கேட்டா லவ் பண்ணி கட்டினேங்க. என் தம்பி எந்த கொத்து கொத்தா பத்தியெல்லாம். இன்னைக்கு எங்க தம்பிட்ட வீடியோ நான் ஷேர் பண்ணி விடுவோம் டி.
பண்ணுங்க.